கடலூர் ஆனைக்குப்பம் ஸ்ரீ மாருதி நகர் தட்சிண பிக்ஷாலயா ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவனத்தின் மண்டலாபிஷேக விழாவின் ஞாயிற்றுக்கிழமையானது பூஜையான சிறப்பான முறையில் நடைபெற்றது.
PRAPANJAM TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். நான் உமா விஸ்வமூர்த்தி. கடலூரில் ஆனைக்குப்பம் மாருதி நகரில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவர்களுடைய பிருந்தாவனத்தில் மண்டலாபிஷேக பூஜைகள் நடந்துட்டுருக்கு. அதில் கலந்துக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் மகானவர்கள் என்னோட வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் எனக்கு அவருடைய அருளால் நடந்திருக்கு. அது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் எனக்கு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய முதல் கச்சேரி 15 வயசுல ஹைதராபாத் லிங்கம்பள்ளியில் இருக்கிற ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்தில் தான் நடந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் என்னுடைய ஹஸ்பண்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு தடவை ரொம்பவே சீரியஸான கண்டிஷன், ஐசியூவில் இருந்தார். இந்த மந்திராலயம் மிருத்திகையை எடுத்துன்னு வந்து எங்கள் அம்மா சொல்லப்போனால் ஆப்ரேஷன் தியேட்டரில் நம்ம உள்ளேயே போகக்கூடாது, ஏதோ எங்கள் அம்மா டக்குன்னு நுழைஞ்சு மிருத்திகையை எங்கள் ஹஸ்பண்டோட வயிற்றுல இட்டு விட்டுட்டான். அது அன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா ரொம்ப ரிஸ்க்குன்னு சொன்னான். அந்த ரிஸ்கோட தான் பண்ணுவோன்னு சொன்னான். ஆனால் அது ஆப்ரேஷன் வேண்டான்னு வேறு விதமான ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோன்னா அது சுவாமிகளுடைய மிருத்திகையோட மகிமை. அது அதை தவிர என்னோட 2 குழந்தைகள், என்னோட பொண்ணு 76 ராகவேந்திர சுவாமிகளோட பூர்வாராதனைக்கு பிறந்தவோ, என்னோட பையன் 10 வருஷம் கழிச்சு 86 ராகவேந்திர சுவாமியோடைய மத்தியாராதனைக்கு பிறந்தவன். அப்புறம் என் பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி மந்திராலயம் போயிட்டு வந்து தான் உண்டானா. அதுவும் அவருடைய அருள் தான். அப்புறம் இப்போ என்னோட பையனுக்கு பையன் பிறந்திருக்கான், 6 மாதம் ஆறுது. இந்த கோவிலுக்கு, இந்த பிருந்தாவனத்துக்கு நான் வந்து எங்களால் ஆன நன்கொடையை நாங்கள் கொடுத்தோம். மாமா, பூஜை பண்ணுற மாமா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு, உங்கள் வம்சம் வளர போகிறது பாருங்கோ, உங்களுக்கு பையன் பிறப்பான் உங்கள் பையனுக்கு அப்படின்னு, பேரன் பிறப்பான் அவங்களுக்குன்னு ரொம்ப ரொம்ப பரிபூர்ண ஆசி கொடுத்தார். அதுபடியே நடந்தது. ஸோ ஒவ்வொரு நாளும் நான் குருராஜருக்கு நன்றி சொல்லி தான் என்னுடைய நாளையே நான் துவங்குறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம்.
இந்த மகானுடைய சன்னிதானத்துல எனக்கு ஒரு பாட்டு பாடுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதுவும் ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்கு. நீங்க எல்லாரும் அதை கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன். மந்திரபலம் அடைந்த ஆலயம் மந்திராலயம், மந்திரபலம் அடைந்த ஆலயம் மந்திராலயம், காண வந்தோர்க்கு வாரி வழங்கும் அன்ன ஆலயம். மந்திரபலம் அடைந்த ஆலயம் மந்திராலயம், காண வந்தோர்க்கு வாரி வழங்கும் அன்ன ஆலயம். மந்திரபலம் அடைந்த ஆலயம் மந்திராலயம். சந்திர சூரியர் போற்றும் சந்நிதி, சந்திர சூரியர் போற்றும் சந்நிதி, துங்க பத்ராவின் தூய்மை நிறைந்த நல்நிதி. மந்திர பலம் அடைந்த ஆலயம் மந்திராலயம், மந்திராலயம். பூஜ்ய ஸ்ரீ ராகவேந்திரர் வாழும் பிருந்தாவனோ, பூஜ்ய ஸ்ரீ ராகவேந்திரர் வாழும் பிருந்தாவனோ, தேவமணம் கமழும் மகிமை பூங்காவனம், சங்கீதம் கற்றறிந்த வைணிகநாத யோகி, சங்கீதம் கற்றறிந்த வைணீக நாத யோகி, வேத சாஸ்திரங்கள் முற்றுமறிந்த தேவம ஞானி, மந்திரபலம் அடைந்த ஆலயம் மந்திராலயம், காண வந்தோர்க்கு வாரி வழங்கும் அன்ன ஆலயம். மந்திரபலம் அடைந்த ஆலயம் மந்திராலயம், மந்திராலயம், மந்திராலயம். ஆ ஆ ஆ.